رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تكونوا كالتي نقضت غزلها من بعد قوة أنكاثا. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: رغب أنف رجل دخل عليه رمضان ثم انسلخ قبل أن يغفر له، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரிலும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். பாக்கியம் புரிந்த ஒரு மாதம் நம்மிடத்தில் வந்தது. இன்னும் சில தினங்களில் நம்மை விட்டும் கடக்க இருக்கிறது. நாம் இந்த ரமலானின் மூலமாக என்ன அடைந்தோம்? இந்த ரமலான் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தது? இந்த ரமலானிற்கு பிறகு நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும் என்பதுதான் இன்றைய ஜும்மாவின் நோக்கம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் இந்த ரமலானை குறித்து, நோன்பை குறித்து அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அந்த வார்த்தையின் கடைசி எப்படி முடிக்கிறான்? லஅல்லக்கும் தத்தகூன். இதை உங்களுக்கு நான் கொடுத்தது இரையச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இரையச்சம் அது ஒரு குறிப்பிட்ட ஒரு 30 நாட்களுக்கு மட்டும் வந்து செல்லக்கூடாது. இரையச்சம் ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறக்கின்ற வரைக்கும் தன் வாழ்நாளின் மூச்சாக எடுத்து நடக்க வேண்டும். அது சீசனுக்கு வந்து செல்வதோ அல்லது அந்த நோன்பின் மூலமாக அந்த மாதத்திலே இருக்கின்ற எல்லா பலன்களையும் இங்கே அமல் செய்தால் கிடைத்துவிடும், பிறகு நம்முடைய வேலையை பார்த்து விட்டு செல்வோம் என்பதாக சீசன் தொழிலாளியாக, சீசன் வணக்கசாலிகளாக நாம் இருந்துவிடக்கூடாது. அது இரையச்சத்திற்கான பொருளும் கிடையாது. இரையச்சம் என்றால் என்ன? அல்லாஹ்வை அஞ்சுதல். அல்லாஹ்வை வெறும் 30 நாட்களில் அஞ்சிவிட்டு அல்லாஹ்விற்கு பிடித்த செயலை 30 நாட்களில் மட்டும் செய்துவிட்டு பிறகு நாம் உண்டு நம்முடைய வேலை உண்டு என்பதாக புறக்கணித்து விட்டு செல்லக்கூடாது. அது உண்மையான இரையச்சமாக ஆகாது, அதிலே உண்மையான உயிரோட்டமும் இருக்காது. எனவே அல்லாஹு தாலா நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டியே ரமலானை கொடுத்தோம் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றான். நாம் இப்பொழுது இரையச்சம் உடையவர்களாக ஆகிவிட்டோமா என்பதை சிந்தித்து உணர வேண்டும்.
அல்லாஹிற்கு பிடித்த அமல் எவ்வளவோ இருக்கிறது. சின்ன அமலாக இருந்தாலும் விரைந்து செல்ல வேண்டும், அதை விரைந்து செய்ய வேண்டும். மனதில் நினைத்தாலே நன்மை தரக்கூடிய அல்லாஹ் அதை செய்தால் நமக்கு எவ்வளவு கூலிகளை வழங்குவான். அது 10 மடங்காக, 70 மடங்காக, 700 மடங்காக அல்லாஹு தஆலா கொடுத்து கொண்டே செல்வான். அவனின் ஹசானா ஒருபோதும் குறையாது. ஆனாலும் அமல்களை செய்வதில் நாம் காட்டுகின்ற ஆர்வம் அதை நிரந்தரமாக செய்வதில் காட்டுவது கிடையாது. அல்லாஹ் இந்த இடத்துல நம்மிடத்திலே சொல்கின்றான், உங்களுக்கு நீங்கள் செய்கின்ற அமல் எனக்கு பிடித்ததாக இருந்தாலும் கூட அது நிரந்தரமாக இருந்தால் மட்டும்தான் என்னுடைய விருப்பம் அதில் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், எந்த செயல் அல்லாஹ்விடத்தில் மிகவும் விருப்பத்திற்குரியது, எதை செய்தால் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடிக்கும் என்பதாக கேட்டார்கள். நாயகம் என்ன அமல் என்பதெல்லாம் பட்டியல் போடல, ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க, அஹபுல் அஅமாலி இலல்லாஹி தஆலா அதுவமுஹா, அமல்களில் மிகவும் சிறந்தது நல்ல அமல், அதை நிரந்தரமாக செய்ய வேண்டும். வஇன் கல்ல, அது குறைவாக இருப்பினும் சரியே, குறைவாக செய்தாலும் காலம் முழுக்க செய்ய வேண்டும். இந்த 30 நாட்களில் நாம் 5 நேர தொழுகைகளை தொழுதோம். இந்த 30 நாட்களில் சஹர் வேளையில தஹஜ்ஜத் தொழுதோம். குர்ஆன் எடுத்து ஓதக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. குர்ஆனை பல பேர் முடித்திருப்போம். இந்த அமல் 30ஓடு விட்டு விடாமல் 11 மாதங்களும் தொடங்க வேண்டும். 11 மாதங்களும் இந்த அமல் தொடர்ந்தால்தான் நாம் செய்கின்ற இந்த 30 நாள் அமல் என்பது அல்லாஹ்விடத்தில் போய் சேர்ந்து விட்டது என்பதாக பொருள். அமல்களை ஆர்வத்தோடு செய்து அதை அம்போ என்று விட்டு விடாமல் தொடர்படியாக செய்ய வேண்டும். அது குறைவாக இருப்பினும் சரியே, அதுதான் அல்லாஹ்வின் அன்பை பெற்றுத்தரும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இமாம்களில் இப்னுல் கய்யூம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், மா அமரல்லாஹு பி அம்ரின் இல்லா வலி ஷைத்தானி ஃபீஹி நுசுகத்தான். அல்லாஹ் அடியானுக்கு ஒரு கட்டளையை சொல்கிறான் என்றால் அதிலே ஷைத்தானின் 2 ஈடுபாடு இருக்கும், ஷைத்தானின் 2 தலையீடுகள் இருக்கும். ஷைத்தான் அந்த தலையீட்டின் மூலமாக மனிதனை ஒரு வழி ஆக்கிடுவான். என்ன பண்ணுவான்? இம்மா இலா தஃப்ரீத்தின் அவ் இலாஅத்தின், ஒரு அமலை அல்லாஹ் தஆலா செய்ய வேண்டும் என்பதாக ஏவுகிறான், அதை அடியானுக்கு செய்ய வைப்பான் ஷைத்தான். ஆனால் தஃப்ரீத்தின் வ இலாஅத்தின், அதிலே ஆர்வத்தை அதிகமாக ஏற்றிவிட்டு அதிலே சடைவை ஏற்படுத்தி விடுவான். இது ஷைத்தானின் ஒரு பாணி. அதிகமாக செய்யற மாதிரி செய்ய வைப்பான், அப்படியே மொத்தமாக நம்மளை கீழே கவுத்தி போட்டுருவான். இது முதல் வகை. வ இம்மா இலா இஃப்ராத்தின் வ குலுவின், அல்லது அமல்களின் பக்கம் ஆர்வமே வராத அளவிற்கு நம்மை ஒதுங்க செய்து விடுவான். எவ்வளவுதான் பயான் கேட்டாலும், எவ்வளவுதான் உணவு பூர்வமான சம்பவங்களை கேட்டாலும் அதன் பக்கம் அவனுக்கு ஆர்வமே வராது. இஃப்ராத் என்கின்ற உச்சகட்டமான ஆசையை ஏற்படுத்தி அவனை சருக வைத்து விடுவான், அல்லது தஃபீரித் என்று சொல்லப்படுகின்ற ஆசையை அதன் மீது வராத அளவிற்கு நம்மை ஒதுங்க செய்து விடுவான். இந்த இரண்டு நிலைமையும் நமக்கு இருக்கக்கூடாது. அதிகமும் அமல் செய்து விட்டுவிடவும் கூடாது, அமல் செய்யாமலும் ஒதுங்கிவிடக்கூடாது. இது ஷைத்தானின் ஒரு பாணி. அல்லாஹு தாலா நமக்கு இதை ஏவவில்லை. ஹைருல் உமூரி அவுசாத்துஹா, காரியங்களில் மிகவும் சிறந்தது அவுசாத்துஹா, நடுநிலைமை. நடுநிலையா செய்யணும். நம்ம இந்த 30 நாட்கள் எவ்வளவு அமல் செஞ்சிருப்போம்? குறைஞ்சபட்சம் தஹஜ்ஜத்துல 8 ரக்காத்துல ஒரு 2ஆச்சும் நம்ம தொழுதுருப்போம். அந்த இரண்டை வாழ்நாள் முழுக்க தொடர வேண்டும் என்பதுதான் இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்ல வருகின்ற செய்தி. காலம் முழுக்க தஹஜ்ஜத்தை தொழுக வேண்டும், காலம் முழுக்க குர்ஆனை ஓதுவதற்காக வேண்டி ஒரு நேரத்தை நாம் ஒதுக்க வேண்டும். இதுதான் அஹபுல் அஅமாலி இலல்லாஹி தஆலா, அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான செயல். சொர்க்கத்தில் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் பாத சுவடுகளை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பிலால் அப்படி என்ன அமல் செஞ்சீங்க, உங்க காலடி சப்தத்தை சுவனத்தில் நான் கேட்டேனே, அப்படி என்ன அமல் செஞ்சீங்க என்பதாக கேட்குறாங்க. யா ரசூலுல்லாஹ், என்னிடத்தில் பெரிதாக அமல் எதுவும் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு நான் எதுவும் செய்யவில்லை, ஆனால் ஒரு அமல் நிரந்தரமாக செய்கிறேன். எப்பொழுதெல்லாம் நான் ஒழு செய்கின்றேனோ பள்ளிவாசலை நுழைகின்ற பொழுது 2 ரக்காத் தொழுது கொள்வேன், தஹியத்துல் மஸ்ஜித். அமர்வதற்கு முன் 2 ரக்காத் நான் தொழுது கொள்வேன். இதுதான் நான் நிரந்தரமாக செய்வதாக நினைக்கிறேன், இதுதான் என்னை சுவனத்தில் என் காலடி சப்தத்தை கேட்பதற்கு உதவி இருக்கும் என்பதாக நினைக்கிறேன் என்பதாக சொன்னார்கள் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எனவே அமல்களில் நிரந்தரத்தன்மை வேண்டும். ஒருபோதும் அதை வேகமாக செய்து மொத்தமாக விட்டுவிடக்கூடாது என்பதுதான் இந்த சம்பவத்தின் மூலம் சொல்ல வருகின்ற செய்தி. குர்ஆனில் அல்லாஹு தாலா தொழுகையாளிகள் யார், அவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதாக சொல்லிக்கொண்டே வருகின்ற பொழுது இரண்டு விஷயங்களை சொல்லுவான். அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமுன், தொழுகுவார்கள், தொழுகையில் நிரந்தர தன்மை அவர்களுக்கு இருக்கும். சீசன் தொழுகையாக வரமாட்டார்கள், சந்தர்ப்பவாதியாக யாரும் இருக்க மாட்டார். யார் அந்த சந்தர்ப்பவாதி? தேவை வரும்போது மட்டும் நம்மிடத்தில் வந்து பேசுவார். மனிதனாகிய நமக்கே அது பிடிக்காது. தேவை வரும்போது மட்டும் ஃபோன் பண்ணுறான் பார், தேவை வரும்போது மட்டும் வீடு ஏறி வராம பார், நல்லா விசாரிக்கிற பார் என்பதாக நாமே நமக்குள் பேசிக்கொள்வோம். அப்போ அல்லாஹ்விடத்தில் நாம் அவ்வாறு செய்யலாமா? ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் கஷ்டத்திற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகிறோம், சந்தோஷம் வரும்போது அல்லாஹ்வை மறந்து விடுகிறோம். அல்லது இது போன்ற முக்கியமான தினங்கள் வருகின்ற பொழுது அல்லாஹ்வை நாம் நினைக்கின்றோம், மற்ற நாட்கள் அல்லாஹ் தாலாவை விட்டு விடுகின்றோம். ஒரு லைலத்துல் கத்ர் இரவிலே 27 நாம் கூடுகின்றோம், அதே கூட்டம் ஃபஜ்ரில் வருவது கிடையாது. இப்படி மனிதன் சீசன் பார்த்து முக்கியமான நேரத்தை பார்த்து கூடுகின்ற பொழுது அல்லாஹ்வும் இதைத்தானே நினைப்பான்.
காரியமாகும் போது மட்டும் என்னிடத்தில் வருகிறாயே, உனக்கு நான் பல வளங்களை கொடுத்திருந்தேன், ஆரோக்கியமான உடல் வளத்தை கொடுத்திருந்தேன், அப்பொழுதெல்லாம் என்னை நினைக்காமல் ஏன் விட்டு விட்டாய் என்பதாக அல்லாஹும் நம்மை பார்த்து இப்படிதான் நினைப்பான் என்பதை நாம் உணர்ந்து அமல்களில் நிரந்தர தன்மையை கொண்டு வர வேண்டும். அதே வசனத்தில் அல்லாஹ் தஆலா தொடர்ந்து சொல்லி வருகின்றான், வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன். தொழுகையில் நிரந்தரமாக இருப்பார்கள், தொழுகையை பேணி நடப்பார்கள், சரியா தொழுகுவாங்க, ஏதோ அறகுறையா தொழுதுட்டு போக மாட்டாங்க. தொழுகையின் சட்டங்களை முழுமையாக தெரிந்து இறையச்சத்துடன் கொண்டு வந்து அல்லாஹ் மட்டுமே என்னுடைய நோக்கம், எனக்கு முன்னால் அல்லாஹ் மட்டுமே இருக்கிறான் என்கின்ற ஒரு மனோபாவத்தை கொண்டு வந்து பேணிக்கையாக தொழுகுவார்கள். இப்படி யார் தன்னுடைய தொழுகையை அமைத்துக் கொள்கின்றாரோ உலாயிக ஃபீ ஜன்னாத்தி முக்ரமூன், இவர்களுக்கு சொர்க்கத்திலே கண்ணியம் செலுத்தப்படும், சொர்க்கமும் கிடைத்துவிடும், சொர்க்கத்தில் அவர்களுக்கு கண்ணியமும் கூடுதலாக கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையாளர்களை குறித்து கூறுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹி அறிவிக்கிறான். ஒரு வஹி, அந்த வஹி இறங்குவதற்கு முன்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வியாபார விஷயமாக, பொருட்களை சேகரிப்பதின் விஷயமாக சஹாபாக்கள் சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். வஹி இறங்குகிறது, ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வ கும் மினஸ் சாஜிதீன். நபியே, நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய புகழை தஸ்பீஹ் செய்யுங்கள். வ கும் மினஸ் சாஜிதீன், சஜிதாக்களை செய்யுங்கள், சஜிதா செய்பவர்களோடு உங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹு தஆலா சொன்னான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், மௌத்து வருகின்ற வரைக்கும் அல்லாஹு தாலாவை வணங்கிக் கொண்டே இருங்கள் என்பதாக வஹி அறிவிக்கப்படுகிறது. தஸ்பீஹ் செய்யுங்கள், சஜிதா செய்யுங்கள், மௌத்து வருகின்ற வரைக்கும் அல்லாஹை வணங்கிக் கொண்டே இருங்கள். முக்கியமான மூன்று விஷயம். என் நினைப்பு எல்லாம் அல்லாஹ்வாக இருக்க வேண்டும், என் செயல் எல்லாம் அதிகமாக சஜிதாவாக இருக்க வேண்டும், என் வாழ்நாள் முழுக்க இபாதத்திலே மட்டும் நான் கழிக்க வேண்டும் மௌத்து வருகின்ற வரைக்கும். இந்த வசனத்தை சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா ஊஹிய இலைய அன் அகூன தாஜிரன் வலா அஜ்மஅல் மால் தகாசுரன். நான் வியாபாரியாக இருக்க வேண்டும் என்றோ, வியாபாரியாக நான் இருக்க வேண்டும் என்றோ, பொருட்களை சேர்க்க வேண்டும் என்றோ அல்லாஹு தஆலா எனக்கு வஹி அறிவிக்கவில்லை. மாறாக சஜிதா செய்யுங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள், மௌத்து வரைக்கும் என்னை வணங்குங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா எனக்கு வஹி அறிவித்தான் என்று சொல்லி காண்பிக்கிறார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம நம்மளை யோசிச்சு பார்க்கணும். நம்ம வியாபாரியா இருக்கிறோம், பொருட்களை சேகரித்து வைக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். நாம் இந்த அமலை, இந்த வசனத்தை நம் வாழ்க்கையில் அமல் செய்து விட்டோமா, அல்லது குறிப்பிட்ட சில நாட்களில் மட்டும் அல்லாஹ்வை நினைத்துவிட்டு முழுக்க முழுக்க அல்லாஹு தாலாவை புறக்கணிக்கிறோமா என்பதை சிந்தித்து உணர வேண்டும். ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தவுடன் பேச ஆரம்பித்தார்கள். அல்லாஹு தாலா அப்படி ஒரு முஅஜிஸாவை அவர்களுக்கு கொடுத்திருந்தான். குழந்தையின் வாயிலாக அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு சொல்ல வருகின்ற ஒரு செய்தி, அவுசானி பி ஸலாத்தி வ ஸகா மா தும்து ஹய்யா, நான் ஜகாத்தை கொடுக்க வேண்டும் என்றும் தொழுக வேண்டும் என்றும் அல்லாஹு தஆலா எனக்கு வசியத் செய்துள்ளான், உபதேசம் செய்துள்ளான். மாதும்து ஹய்யா, உயிரோடு இருக்கும் காலமெல்லாம். எனக்கு எப்பொழுதெல்லாம் அல்லாஹு தாலா என்னை உயிரோடு வைத்திருக்கிறானோ என் மௌத்து வருகின்ற சமயம் வரைக்கும் நான் அல்லாஹு தாலாவை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒரு குழந்தையின் வாயில் அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கான பாடத்தை வைத்துள்ளான். சந்தர்ப்பவாதியாக இருப்பது மிகப்பெரிய ஒரு கேடுகெட்ட செயல். நம்ம ஆடையில் ஒரு நஜீஸ் பட்டுருச்சு, சுத்தம் பண்ணுறோம், மீண்டும் அந்த நஜீஸை நம்ம மேலே பூசிப்போமா? இந்த ரமலானுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இருந்ததை பார்க்குறோம், இந்த 30 நாள் நம்ம இருப்பதை பார்ப்போம். இதுக்கு முன்னால் நமக்கு நேரம் இருக்காது என்பதாக சொல்லியிருந்தோம். ரமலானிலே நமக்கு நேரம் கிடைத்தது, தொழுக வந்திருக்கிறோம். குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் இல்லை என்பதாக சொல்லியிருப்போம். குர்ஆனை முடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்தான் இந்த 30 நாட்களில். தஹஜ்ஜத்திற்கு எழுந்திருக்க முடியவில்லை, இரவு வேலை, நிறைய வேலையினால் நான் டயர்டாகி படுத்தேன் என்பதெல்லாம் நம் சாக்கு போக்கு சொல்வோம். இந்த 30 நாட்களில் அல்லாஹ் தஆலா நம்மை எழுப்ப வைத்தான். நம்மளால் இந்த 30 நாள் முடிந்தது, ஏன் 11 மாதங்களில் முடியாது என்பதை தான் இந்த ரமதான் நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு சேற்றில விழுந்தது பிறகு, சுத்தமானதற்கு பிறகு மீண்டும் நாம் அந்த சேரை பூசிக்கொள்வோமா? இப்படிதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கான, நம்ம வாழ்விற்கான எல்லா விதமான விஷயங்களையும் இந்த உதாரணத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். குறிப்பாக ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் வயது கூட அவர்கள் வரவில்லை, பிறந்த குழந்தையாக இருக்கின்ற பொழுதே அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கான பாடத்தை அவர்களின் மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். இதில் நாம் இன்னொரு மார்க்க சட்டத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். யார் ஒரு நபர் ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது சரியான முறையில் அல்லாஹ்விடத்தில் நடந்து கொண்டாரோ, இவருக்கு ஆபத்து வருகின்ற பொழுது அல்லது இவருக்கு ஏதேனும் உடலில் கோளாறு வருகின்ற பொழுது அல்லாஹு தஆலா இவருடைய வாலிப வயதை பார்க்கின்றான். வயதாகிவிட்டது, எழுந்திருக்க முடியவில்லை, அல்லது வயதாகிவிட்டது, நின்று தொழுக முடியவில்லை, அல்லது படுத்த படுக்கையாக இருக்கிறார், இப்படி ஏதோ ஒரு உடல் கோளாறு. இப்படிப்பட்டவர் மனதளவில் தொழுக வேண்டும் என்பதாக நினைக்கிறார், ஆனால் அவரால் தொழுக முடியவில்லை என்றால் இவருக்கான சவாபை அல்லாஹ் எப்படி ஆக்குகிறான்? இவர் வாலிப வயதில் இருக்கின்ற பொழுது, இவர் ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது எந்த அளவிற்கு என்னை நினைத்து பார்த்தீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா அங்கே பார்க்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல நாம் பார்க்கிறோம், இதா மரிதல் அப்து அவ் சாஃபர, ஏதேனும் ஒரு மனிதர் நோய்வாய்ப்பட்டு விட்டார் அல்லது முசாஃபிராக பிரயாணம் செய்துவிட்டு செல்கிறார், அந்த சமயத்திலே குதிப லஹு மிஸ்லுமா கான யஅமலு ஸஹீஹன் முகீமன். அப்போ அல்லாஹு தஆலா அந்த அடியானை பார்க்கிறான், இவன் ஆரோக்கியமா இருக்கும்போது என்னை எப்படி வணங்கினான், அல்லது ஊரிலே பிரயாணம் செய்யாத பொழுது, ஊரில் இருக்கின்ற பொழுது என்னை எப்படி வணங்கினான் என்பதாக பார்த்து அங்கே அல்லாஹு தாலா என்ன நன்மையை கொடுப்பானோ இங்கே அவனால் இயலாத போது அந்த நன்மையை கொடுக்கிறான் என்பதாக ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. எனவே உடல் நோய் வந்தாலும் சரி, நாம் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது இருக்கின்ற நன்மையை படுத்தவாறே பெற்றுக்கொள்ளலாம் என்பது இங்கே நமக்கு கூற வருகின்ற மார்க்க சட்டம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் இந்த அளவிற்கு நமக்கு வாய்ப்புகளை அள்ளி கொடுத்திருக்கிறான். ஏன் தஹஜ்ஜத்தில் மட்டும்தான் நமக்கு துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படுமா? பல வழிகள் இருக்கிறது. ஒரு குர்ஆனை ஓதிட்டு ஒரு துவா கேட்டால் கண்டிப்பாக அந்த துவா நிறைவேறும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினது. மழை பெய்யுது, அந்த நேரத்தில் ஒரு கையேந்தி துவா செய்கிற என்பது அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். 5 நேர தொழுகைக்கு பின்னால் கேட்கப்படுகின்ற துவா ஏற்றுக்கொள்ளப்படும். பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையிலே கேட்கப்படுகின்ற துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இப்படி அல்லாஹு தஆலா கொடுப்பதற்கு எவ்வளவோ வாய்ப்புகளை நமக்கு தந்திருக்கிறான். ஆனால் அடியாராகிய நாம் நம்முடைய வேலைகளை முக்கியமாக கருதி கொண்டு அல்லாஹு தஆலா கொடுத்த வாய்ப்புகளை தவற விட்டு விடுகிறோம். குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே நமக்கு எவ்வளவு நேரங்கள் இருந்தது, எவ்வளவு நேரத்தை நாம் கனிமத்தாக பயன்படுத்தினோம். இன்னும் இந்த சில தினங்களில் 3 நாட்களில் நம்மை விட்டும் ரமலான் செல்ல போகிறது. நாம் ரமலானுக்கு பிறகு எப்படி இருக்க போகிறோம்? அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக சபிக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்பதாக சொல்கிறார்கள். அது என்ன? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, ரகிப அன்ஃபு ரஜுலின் தஹல அலைஹி ரமலான் சும்மன் சலஹ கபல ஐ யுக்ஃபர லஹு. ரமலான் வந்தது, ரமலான் சென்றது, ஆனால் அவரிடத்தில் உள்ள ஒரு பாவங்கள் கூட மன்னிக்கப்படவில்லை. ரமலானை சரியான முறையில் அவர் பயன்படுத்தவில்லை. அப்படிப்பட்ட நபருக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள். ஆமீன் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்ப நாம இந்த ரமலான்ல நம்முடைய பாவ சுமைகளை, பாவ மூட்டைகளை கழித்து விட்டோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். என்னால் முடியும், என்னால் குர்ஆன் ஓத முடியும், தொழுக முடியும், தஹஜ்ஜத் தொழுக முடியும் என்று மனதளவில் நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் தானே ஹதீஸில் இன்னமல் அமால் பின்னியாத் என்கின்ற வாசகத்தை முதல் ஹதீஸாகவே எல்லா ஹதீஸ்களை வல்லுநர்களும் பதிவு செய்கிறார்கள். செயல் அது முழுக்க முழுக்க நியத்தை பொறுத்து தான் அமையும். என்னால் முடியும் என்று நினைத்து விட்டால் அதற்கான காரண காரியங்களை அல்லாஹு தஆலா சுற்றி உள்ளவர்களை வைத்து ஏற்படுத்தி தருவான். குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு உதாரணம் காண்பிக்கிறான். இப்போ சொன்ன மாதிரி யார் ரமலானில் மட்டும் பயன்படுத்திவிட்டு அதுக்கப்புறம் ரமலானை உதறிவிட்டு செல்கிறார்களே, அவர்களுக்கான உதாரணம் இது. மக்காவிலே குறைஷி கூட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவளுக்கு பேர் ராயிதா.
இவள் இவளுடைய பணிப்பெண் எல்லோரும் சேர்ந்து நூல் பின்னுவார்கள். தஹ்சீலுல் கஸ்ல ஹிய வ ஜவாரிஹா, அந்த பெண்மணியும் அவளுடைய தோழிகளும் சேர்ந்து நூல்களை பின்னுவார்கள். ஃபைதா கசலத் வ அப்ரமத், நூலெல்லாம் முழுக்க பின்னி முடிச்சதுக்கப்புறம் அந்த ராயிதா என்கின்ற பெண் அமரத்து ஹுன்ன ஃப நக்கல்ன மா கசல்ன, பின்னி முடித்த அந்த நூல் கண்டுகளை முழுக்க பிச்சு போட்டுருங்க என்பதாக அந்த பெண்மணி ஏவுவாளாம். காலையிலிருந்து மாலை வரைக்கும் பின்னப்பட்ட அந்த நூல் கண்டு எந்த விதமான பயனும் இல்லாமல் பிச்சு போற்று, அதை பிரித்து போற்று என்பதாக அந்த பெண்மணி ஏவுவாளாம். இந்த விஷயத்தை சொல்லி முடித்ததுக்கு பிறகு அல்லாஹு தாலா வஹி அறிவிக்கின்றான், வலா தக்கூனு கல்லத்தி நக்கலத் கஸ்லஹா மின் பாதி கூவத்தின் அன்காசா. இப்படி மிகப்பெரிய முயற்சிக்கு பிறகு அதை பிரித்து போட்டுவிட்ட இந்த பெண்மணி போன்று நீங்கள் ஆகிவிட வேண்டாம். நமக்கான உதாரணம் என்ன? 30 நாட்களும் அமல் செய்தோம். 30 நாட்களும் நமக்கான வேலைகள் எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு அல்லாஹ்வை தேடி பள்ளிவாசலுக்கு வந்தோம், பள்ளிவாசலை நிரப்பினோம். ரமலானுக்கு பிறகு பள்ளிவாசல் அம்போ என்பதாக விட்டுவிடக்கூடாது. அது எந்த விதமான பயனும் தராது. எப்படி அங்கே அந்த நூல் கண்டு யாருக்கும் பயன் தரவில்லையோ, உங்களின் அமல்களும் இந்த 30 நாட்கள் செய்யப்பட்ட அமல்கள் எந்த விதமான பயனும் இல்லாமல் போய்விடும் என்கின்ற ஒரு அற்புத உதாரணத்தை இந்த வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகளாருக்கு பின்னால் ஒட்டகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாயகம் சொன்ன வசியத் இது, இஹ்ஃபலில்லாஹ யஹ்ஃபலுக இஹ்ஃபலில்லாஹ தஜிதுஹு அமாமக. இப்னு அப்பாஸ், நான் சொல்வதை சரியாக நீ பயன்படுத்திக்கொள். நீ அல்லாஹ்விற்கு சரியான முறையில் நடந்து கொண்டால் அல்லாஹ் உன்னிடத்தில் சரியாக நடந்து கொள்வான். தஅர்ரஃப் இலல்லாஹி ஃபிர் ரஹாஇ யஅரிஃபுக ஃபிஷ் ஷித்தா. கஷ்ட காலங்களில் அல்லாஹ் உன்னை நினைக்க வேண்டுமானால் நீ சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது, ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது நீ அவனை நினைத்துப்பார், உன்னை அல்லாஹு தஆலா தேடி வருவான். தஜிதுஹு அமாமக்க, உனக்கு முன்னால் அல்லாஹ்வை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்கின்றார்கள். நாம் அதை தான் இன்று எடுத்துக்கொள்ளப் போகிறோம். இந்த ரமலானிற்கு பிறகு நாம் நம்முடைய அமல்களை அட்டவணை போட்டு பிரித்து கொள்ள வேண்டும். தஹஜ்ஜத்திலிருந்து என்னுடைய அமல் தொடங்க வேண்டும், ஃபஜ்ர் தொழுக வேண்டும். ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகுதான் என்னுடைய உலக காரியங்கள். நாயகம் அழகாக ஹதீஸில் சொல்கிறார்கள், யார் காலை நேரத்திலே அல்லாஹ்வை நோக்கி பள்ளிவாசலுக்கு வருகிறார்களோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்துவிட்டார். அல்லாஹ்வை புறக்கணித்து விட்டு அல்லாஹ்வை தொழுகாமல் கடை வீதிக்கு உலக தேவைகளுக்கு எவர் செல்கின்றாரோ அவர் ஷைத்தானின் கொடியை பிடித்து கொண்டு செல்கிறார் என்பதாக சொல்கிறார்கள். மட்டுமல்ல, அவருக்கு அன்றைய நாளில் என்ன ஆபத்து நடந்தாலும் அதற்கு அல்லாஹ் பொறுப்பு கிடையாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய பொறுப்பு எதில் வச்சிருக்கான்? ஃபஜ்ர் தொழுகையில் வச்சிருக்கான். அதை உதறிவிட்டு எனக்கு உலகம்தான் வேணும் என்பதாக சென்றால் என்ன அசம்பாவிதம் நடந்தாலும் அதற்கு அல்லாஹ் பொறுப்பு கிடையாது என்பதுதான் ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்ற செய்தி.
ஒருவர் ஒரு அமலிலே இஸ்திகாமத்தோடு உறுதியாக கடைசி வரைக்கும் அதை செய்தால் அவருக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதாக குர்ஆனில் ஒரே வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான். அவருக்கு தத்தனஸ்ஸல அலைஹிமுல் மலாயிகா அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, மௌத்தின் சமயத்தில் மலக்குமார்கள் வருகை தந்து பயப்படாதீங்க, குடும்பத்தை விட்டு போகிறோம் என்பதாக நீங்கள் பயப்படாதீங்க, வலா தஹ்சனு, மறுமையில் அல்லாஹ் தஆலா உங்களிடத்தில் எப்படி நடந்து கொள்வானோ என்பதாக நீங்கள் கவலையும் படாதீங்க, உலகத்திலிருந்தும் சரி மறுமையிலும் சரி உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்ல விதமாக தான் பார்த்துமா என்கின்ற சுப செய்தி மலக்குமார்கள் மூலமாக கிடைக்குது. அவங்க சொல்லுவாங்க, அபிஷ்ரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதூன், உங்களுக்காக வேண்டி தயார் செய்யப்பட்டு வைக்கப்பட்டுள்ள அந்த சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்வார்கள். இது மலக்குகள் மூலமாக மௌத்தின் சமயத்தில் கிடைக்கின்ற ஒரு சுப செய்தி. பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, சொர்க்கம் உங்களுக்கு இருக்குது. மட்டுமல்ல, நஹனு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா, உலகத்திலேயும் நாளை மறுமையிலேயும் உங்களுக்கு பாதுகாப்பாக உங்களோடு உற்ற நண்பனாக நாங்கள் இருக்கிறோம். மலக்குமார்கள் நம்மை உறுதிப்படுத்துகிறார்கள், நமக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்பதாக சொல்வார்களாம். அது மட்டுமல்லாமல் வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், நாளை மறுமையிலே கேள்வி கணக்கெல்லாம் முடித்துவிட்ட பிறகு வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், நீங்கள் விரும்பியதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன், எதுவெல்லாம் நீங்கள் வேண்டும் என்பதாக ஆசைப்படுகின்றீர்களோ எல்லாம் கொடுக்கப்படும். நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உள்ள விருந்தாளிகளாக நீங்கள் இருப்பீர்கள் என்று மௌத்தின் சமயத்திலே இந்த ஐந்து உபதேசத்தை ஒரு அடியானுக்கு மலக்குமார்கள் சொல்வார்கள். இந்த ஐந்தும் கிடைக்க வேண்டுமென்றால் அவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் முதல் வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான். இன்னல்லதின காலு ரப்பனல்லாஹு சும்மஸ்தகாமு. இந்த ஐந்து கிடைப்பது எல்லோருக்கும் கிடையாது, அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அமல்களில் உறுதியாக இருப்பவருக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்ப முஃமினாக பிறந்தாலே கிடைக்குமா என்றால் கிடைக்கவே கிடைக்காது. அமலில் இஸ்திகாமத்தோடு உறுதியோடு இருந்தால் மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். அதனால்தான் அரபு பழமொழிகள் இப்படி சொல்வார்கள், அல் இஸ்திகாமத்து ஹைருமின் அல்ஃபி கராமா, 1000 அற்புதங்களை நிகழ்த்துவதை காட்டிலும் ஒரு அமலில் உறுதியாக இருப்பது என்பது மிகவும் சிறந்தது. அற்புதங்கள் எல்லாம் நம்மை வியப்பில் ஆழ்த்தாது, அமலில் ஒருவர் நிரந்தரமாக இருப்பாரேயானால் அதுதான் வியப்பிற்குரிய செய்தி என்பதாக சொல்லி காட்டுவார்கள் அரபு பழமொழிகளில். இப்போ சொல்லப்பட்ட இந்த வசனத்தை ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மெம்பரில் நின்று ஓதுவாங்களாம். ஓதும் போது இந்த வாசனத்தை சொல்லுவாங்க, இஸ்தகாமு லில்லாஹி பி தாஅத்திஹி, அல்லாஹ்வை வணங்குவதில் நீங்கள் இஸ்திகாமத்தோடு இருங்கள். வலம் யரூகு ரௌகான சாலிப், நரியை போன்று தந்திரம் தனம் செய்யாதீர்கள், ஏமாற்று வேலை பார்க்காதீங்க, அல்லாஹ்வை ஏமாற்ற நினைக்காதீங்க என்பதாக மெம்பரில் நின்று கொண்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க. நம்ம இப்போ கேட்ட எல்லா விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, அல்லாஹு தாலாவை வணங்குவதற்கு நாம் மனது வைத்தால் போதும். அல்லாஹு தாலா அதற்கான வாய்ப்புகளை, காரண காரியங்களை சுலபமாக நமக்கு ஏற்படுத்தி தருவான். ரமலானிலே நாம் பள்ளிவாசலை அலங்கரித்ததை போன்று ரமலானுக்கு பிறகும் நம்முடைய அமல்களின் மூலமாக பள்ளிவாசலை அலங்கரிப்போம். பள்ளிவாசலை விருந்தாளிகள் வீடுகளாக நாம் ஆக்கிவிடக்கூடாது. ஒரு விருந்தாளி வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா இருப்போம், தங்காமல் கொஞ்ச நாள்லேயே கிளம்பி வந்துடுவோம். அந்த மாதிரி பள்ளிவாசல் என்பது விருந்தாளிகளுக்கான வீடு கிடையாது. இது அல்லாஹ்வின் வீடு, எப்பொழுதும் திறக்கப்பட்டிருக்கும். பள்ளிவாசலை நாம் தான் அலங்கரிக்க வேண்டும். நம்முடைய அமல்களாலும் நம்முடைய திக்ரு திலாவத்துகள் மூலமாக அதிக அதிகமாக பள்ளிவாசல் நோக்கி புறப்பட்டு வருவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 30 நாட்கள் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொண்டு இதற்கு பிறகு வருகின்ற 11 மாதங்களிலும் அவனுடைய நினைப்பிலே வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.